நம்மளுக்கு வேண்டாம் எந்த பற்று நம்மளுக்கு வேணும் பற்று அச்சால் பற்றினையே பற்று இடல் வேண்டும் யார் பற்றற்ற நிலையில் இருக்கா இறைவன் ஒருவர் தான் என்ன செய்யறாரு பற்றற்ற நிலையில் இருக்கிறாரு நீ இதை விட்டுட்டு என்ன செய்ய பற்றான் பற்றினையே நீ பற்றிடல் வேண்டும் அந்த இறைவனையே நீ என்ன செய் பற்றி பிடித்துக் கொள் அம்பள பற்றே பற்றுமினோ இருக்கூடாது <Sessi> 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 <Sessi>

அதனால பெருமாள் என்ன செஞ்சாங்க கழுத்துக்கு மேல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ண சொன்னாங்க ஏன்னா நீங்க உங்க குண்டலை ஏத்தி வர்றதுக்கு ஒவ்வொரு நிலைக்கு பனிரெண்டு ஆண்டுகள் எடுக்கும் பனிரெண்டு அதான் ஒவ்வொரு சக்கராவா எக்டிவேட் எக்டிவேட் பண்ணி வர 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 பனிரெண்டு ஆண்டுகள் வரும் அது எக்டிவேட் பண்றப்ப நம்ம முட்டாள் ஆயிடுவோம் ஏதோ ஒரு மாபோல உட்காந்து ஏதோ ஒரு சிந்தனையில உட்காந்து அறிவு விருத்து நமக்கு இல்லாம போயிடும் நம்மளுக்கு அது தேவையா

ஐயா சையும் நாம் எல்லோரும் என்ன செய்யணும் பல உபகாரத்தை பற்றி பிடித்து ஒவ்வொருவரும் உயிர் அனுபவத்தை பற்றி அதன் மூலம் அருள் அனுபவத்தை பற்றி